ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மதுரைக்கு புதுசாக வந்திருக்க 7 வண்டர்ஸ் அப்படின்ற எக்ஸிபிஷனை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸிபிஷன் எங்கே போட்டிருக்காங்கன்னா, மதுரை ஐயர் பங்களாவில் கிருஷ்ணன் கோவில் மைதானத்தில் தான் போட்டிருக்காங்க. உள்ளே என்ட்ரி டிக்கெட் வாங்கியாச்சு. பெரியவங்களுக்கு 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. சின்னவங்களுக்கு 10 வயசு வரையும் 80 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஃபஸ்ட்டே சீன பெருஞ்சுவரோட அந்த அதிசயம்தான் வச்சுருந்தாங்க. அது வழியாக தான் நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆனோம். அதுக்கப்புறம் ஈஃபில் டவர் வச்சுருந்தாங்க. ஈஃபில் டவர் ஃபுல்லாக லைட் எஃபெக்ட் போட்டு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் நைட் டைம் போனதுனால பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லோரும் அதுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரியல் ஈஃபில் டவர் மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஹைட்டாக இருந்துச்சு. அடுத்தது இந்த எகிப்து பிரமிடு வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் இந்த சிலைக்கு முன்னாடி நின்று நிறையா பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. லைட் எஃபெக்ட்லாம் அங்கே அதிகமாக போட்டிருக்கனால ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செம்மையான ஸ்பாட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சாய்ந்த கோபுரம் மாதிரி ஒரு எஃபெக்ட்டு, தாஜ்மஹால், இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த தாஜ்மஹால் தான் இருக்கிறதுலே செம்ம ஹைலைட்டு. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்தாங்க. குழந்தைங்கள்லாம் ஜாலியாக இருந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரியல் தாஜ்மஹால் மாதிரியே இருந்துச்சு. லைட்டிங் எஃபெக்ட்லாம் போட்டு செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு ரோபோ இருந்துச்சு. இது ஆப்போசிட்டில் நிற்கிற குழந்தைங்க எப்படி டான்ஸ் ஆடுறாங்களோ அதே மாதிரியே பண்ணி காமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. குழந்தைங்க எல்லோரும் இதை ரொம்பவே ரசித்து பார்த்தாங்க. உள்ளே நிறைய ஸ்நாக்ஸ் கடை இருந்துச்சு. பாப்கார்ன், சோடா, பஜ்ஜி, இந்த மாதிரி நிறையா ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ்னு நிறையா கடை இருந்துச்சு. கேம்ஸும் நிறையா வச்சுருந்தாங்க. பலூன் கேம், துப்பாக்கி கேம், இந்த பால் கேம் எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. இதுக்கு ப்ரைஸஸும் அதிலே ஒட்டியிருந்தாங்க.
சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த கேம் எல்லாம். இந்த ஊறுகாய் ஸ்டாலும் போட்டிருந்தாங்க, ராஜஸ்தான் ஊறுகான்னு. நிறைய வெரைட்டியில் வேறு வேறு டேஸ்ட்டில் ஊறுகாயெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. உள்ள ஸ்நாக்ஸ் கடை நிறையா இருந்துச்சு. ஜூஸு, கோலி சோடா, பானிபூரி இந்த மாதிரி நிறையா கடை இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே என்ஜாயும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பளம், டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பஜ்ஜி, பக்கோடா, ஸ்ப்ரிங் ரோல்னு நிறையாவே இருந்துச்சு. இந்த பேய் வீடு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. த்ரில்லிங், செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. இந்த எக்ஸிபிஷன் போகிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள் மறக்காமல். சின்ன குழந்தைங்கள்லாம் இந்த பால் வச்சு நிறையா பால் வச்சு ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச ஜாண்ட் வீல் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக்கெண்ட் அண்ட் ஹாலிடே என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸிபிஷனை போய் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.